வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். நீட் விலக்கு மசோதாவை பொறுத்தவரை ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. உயிரை மாய்த்து கொள்ளும் சிந்தனை வேண்டாம் என மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை. நீட் தோல்வி தற்கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி எப்போது? நீட் விலக்கு சட்ட முன்வரைவுக்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என vaiko வலியுறுத்தல். நாங்குநேரி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு சென்னை ஸ்டான்லி மருத்துவர்கள் சிகிச்சை. அறுவை சிகிச்சை தொடர்பான முதற்கட்ட பணிகள் தீவிரம். சுதந்திர தினத்தை ஒட்டி சிறப்பாக பணிபுரிந்த காவலர்களுக்கான குடியரசுத் தலைவர் விருது. தமிழகத்தை சேர்ந்த இருபத்தி ஒரு காவலர்களுக்கு விருது அறிவிப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான வழக்கு ஆவணங்கள் வழங்க வேண்டும். செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல். நீட் தேர்வை நீக்க சட்ட ரீதியான முயற்சியில் tamilnadu அரசு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை குரோம்பேட்டையை சேர்ந்த மாணவர் ஜெகதீஸ்வரன் நீட் தேர்வில் தொடர் தோல்வியடைந்ததால் தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் மகன் தற்கொலை செய்து கொண்ட சோகம் தாங்காமல் நேற்றிரவு தந்தையும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தற்கொலை செய்து கொண்ட தந்தை மகனுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீட் தேர்வு எனும் பலி பீடத்தில் பலியானவர்கள் பட்டியலில் ஜெகதீஸ்வரன் சேர்ந்துவிட்டது மிக கொடூரமான நிகழ்வு என முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எந்த சூழலிலும் உயிரை மாய்த்து கொள்ளும் முடிவை எந்த மாணவரும் எப்போதும் எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட முதலமைச்சர், உயிரை மாய்த்து கொள்ளும் சிந்தனை வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மாணவன் ஜெகதீஸ்வரன், அவரது தந்தை செல்வசேகர் ஆகிய இருவரது மறைவிற்கும் எனது ஆழமான அஞ்சலியை தெரிவித்துள்ள முதலமைச்சர், இவர்களது மரணமே நீட் பலி பீடத்தின் இறுதி மரணமாக இருக்கட்டும் என தெரிவித்துள்ளார். ஒன்றிய பாஜக அரசின் சதிகார போக்கால் ஒரே குடும்பத்தில் மாணவரும் தந்தையும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko வேதனை தெரிவித்துள்ளார். சென்னை குரோம்பேட்டை பகுதியை சேர்ந்த செல்வசேகர் என்பவரது மகன் ஜெகதீஸ்வரன் நீட் தேர்வில் தோல்வி அடைந்த நிலையில் தற்கொலை செய்து கொண்டார். மகன் இறந்த மன உளைச்சல் காரணமாக தந்தையும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதற்கு வருத்தம் தெரிவித்து vaiko வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒன்றிய பாஜக அரசின் பிடிவாதமான எதேச்சதிகார போக்கால் தமிழ்நாட்டில் ஒரே குடும்பத்தில் மாணவரும் தந்தையும் தற்கொலை செய்து கொண்ட சோகம் நிகழ்ந்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
நீட் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழில் அரியலூரில் அனிதாவில் தொடங்கி இதுவரை ஏறத்தாழ இருபது மாணவர்கள் தங்கள் உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவித்துள்ள vaiko, ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் நீட் தேர்வு தோல்வி காரணமாக தற்கொலைகள் என்னும் கொடூர சாவுகளுக்கு எப்போது முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறோம் என கேள்வி எழுப்பியுள்ளார். மறுபுறம் நீட் தேர்வு விலக்கு மசோதாவில் கையெழுத்திட மாட்டேன் என ஆளுநர் ஆர் என் ரவியின் அறிவிப்பு வந்த பின்னரே குரோம்பேட்டை மாணவரும் அவருடைய தந்தையும் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கல்வித்துறையில் மாநில அரசின் உரிமைகளை பறித்து ஏகபோக ஆதிக்கம் செலுத்தி வரும் ஒன்றிய அரசின் போக்கினால் இன்னும் எத்தனை மாணவர்களின் உயிர்களை இழக்க நேரிடுமோ என்ற கவலை ஏற்பட்டுள்ளதாகவும் vaiko வேதனை தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு சட்ட முன்வரைவுக்கு உடனடியாக ஒன்றிய அரசு ஒப்புதல் அளிக்க வலியுறுத்தியுள்ள vaiko, நீட் தேர்வு எழுத முற்படும் மாணவர்கள் தோல்வி பயம் காரணமாக உயிரை போக்கிக் கொள்ளும் மனநிலைக்கு ஆளாக கூடாது என்றும், தற்கொலை என்பது தீர்வாகாது என்பதை மாணவர்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். அமலாக்கத்துறை தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை ஆவணங்களை கேட்டு செந்தில் பாலாஜி தரப்பு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்கள் தருவதற்காக செய்தியாளர் கௌசல்யா நம்முடன் இணைந்துள்ளார்.
அமலாக்கத்துறையின் ஐந்து நாள் காவல் விசாரணை நேற்று முன்தினம் நிறைவு பெற்றதை அடுத்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி அல்லி முன்பு செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி வரை நீடித்து அல்லி உத்தரவிட்டார். அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்தது. அனைத்து ஆவணங்களையும் டிரங்கு பெட்டியில் வைத்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. எனவே நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டதை அடுத்து மீண்டும் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்ட செந்தில் பாலாஜி. இந்த நிலையில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை உள்ளிட்ட ஆவணங்களை கேட்டு செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது வழக்கு தொடர்பான ஆவணங்கள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் முழுமையாக வழங்கக் கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இதனையடுத்து அமலாக்கத்துறை தரப்பிற்கு தகவல் தெரிவிக்க அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்புக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி அறிவுறுத்தியுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. நாங்குநேரி மாணவருக்கு அறுவை சிகிச்சை முடியும் வரை ஸ்டான்லி மருத்துவமனை நிபுணர்கள் நெல்லையில் தங்க தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பெருந்தெருவை சேர்ந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர் சின்னதுரை மற்றும் அவரது சகோதரி சந்திரா செல்வி ஆகிய இரண்டு பேரும் சக பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட கும்பலால் அரிவாளால் வெட்டப்பட்டனர். இதில் படுகாயமடைந்த இரண்டு பேருக்கும் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அமைச்சர்களும் நேரடியாக மருத்துவமனைக்கு வந்து மாணவருக்கு ஆறுதல் தெரிவித்து உரிய சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டுள்ளனர். தொடர்ந்து ஸ்டான்லி மருத்துவமனை முதல்வர் பாலாஜியின் அறிவுறுத்தலின்படி சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் மூன்று பேர் கொண்ட மருத்துவர் குழு மாணவருக்கு இதுவரை அளிக்கப்பட்டுள்ள சிகிச்சைகள் குறித்து விரிவாக கேட்டறிந்தனர். அதன் பின்னர் மாணவரின் கையில் ஏற்பட்டுள்ள வெட்டு காயங்களின் தன்மை, தற்போதைய நிலை உள்ளிட்டவற்றை அறிந்து கை அறுவை சிகிச்சை செய்வது குறித்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தை ஒட்டி சிறப்பாக செயல்படும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எழுபத்து ஆறாவது சுதந்திர திருநாள் நாளை கொண்டாடப்பட உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியேற்றி சிறப்புரையாற்ற உள்ளார். இதன் காரணமாக சென்னையில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சென்னை முழுவதும் நாளை பலத்த காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. புனித ஜார்ஜ் கோட்டை மற்றும் சுற்றியுள்ள பகுதி முழுவதும் ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையம், ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், பேருந்து முனையங்கள், வணிக வளாகங்கள், கடற்கரை பகுதிகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் இதர இடங்களில் கூடுதலாக காவல் குழுவினர் நியமிக்கப்பட்டு தீவிர சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சிறந்த மாநகராட்சிக்கான விருது திருச்சிக்கும், இரண்டாவது இடத்திற்கு தாம்பரம் மாநகராட்சியும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சிறந்த நகராட்சிகளில் ராமேஸ்வரம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி நகராட்சிகள் முதல் மூன்று இடங்களை பெற்றுள்ளது. நாளை நடைபெறவுள்ள சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விருதுகளை வழங்குகிறார். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பதினைந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு சிறப்பு பதக்கங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்க உள்ளார். கர்நாடக அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு வரும் தண்ணீரின் அளவு அதிகரித்துள்ளது. கர்நாடக அரசு தமிழ்நாட்டிற்கு முறைப்படி தர வேண்டிய தண்ணீரை தரக்கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் டெல்லியில் நடந்த காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் அதன் தலைவர் எஸ் கே ஹல்தார் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும் என்றும் தினமும் வினாடிக்கு பத்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிட வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். மைசூரில் நேற்று முன்தினம் பேட்டியளித்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, தமிழகத்திற்கு நீர் திறப்பது தொடர்பாக காவிரி நீர்ப்பாசன கழக நிபுணர்கள், சட்ட வல்லுநர்களுடன் கலந்தாலோசித்த பிறகு முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதற்கிடையில் காவிரியில் தண்ணீர் திறக்க உத்தரவிடக் கோரி தமிழக அரசு இன்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்று தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் கர்நாடகத்தின் கே ஆர் எஸ் அணையில் இருந்து வினாடிக்கு ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் அணையில் இருந்து வினாடிக்கு ஐந்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கபினி அணையில் இருந்து வினாடிக்கு ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் இரு அணைகளில் இருந்தும் வினாடிக்கு பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு கன அடி தண்ணீர் காவிரியில் திறந்துவிடப்பட்டுள்ளது.
சொத்து குவிப்பு வழக்கில் தொடர்புடைய ஜெயலலிதாவின் பறிமுதல் செய்யப்படாத சொத்துக்களை உடனடியாக பறிமுதல் செய்து ஏலம் விட நடவடிக்கை எடுக்க கோரி கர்நாடக சட்டத்துறை தலைமை செயலாளரிடம் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து சொத்துக்களையும் உடனடியாக ஏலம் விட கர்நாடக அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்டிஐ ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி சட்ட போராட்டம் நடத்திய நிலையில் சொத்துக்களை ஏலம் விட அரசு தரப்பு வழக்கறிஞராக கிரண் எஸ் ஜவலி என்ற மூத்த வழக்கறிஞரை கர்நாடக சட்டத்துறை கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி நியமனம் செய்து அரசாணை வெளியிட்டது. இதன் தொடர்ச்சியாக சொத்துக்களை ஏலம் விட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போது ஜெயலலிதா சொத்திற்கு வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றத்திடம் பறிமுதல் செய்யப்பட்ட முப்பது கிலோ வெள்ளி, வைரம், வைடூரியம் போன்ற விலை உயர்ந்த ஆபரணங்கள் மட்டும் இருப்பதாக கடந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதி தெரிவிக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான சேலைகள், செருப்புகள், கைகடிகாரங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் எங்கு உள்ளது என்று கேள்வி எழுப்பி மீண்டும் நரசிம்மமூர்த்தி மனு தாக்கல் செய்திருந்தார். இதற்கு பதிலளித்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறை இந்த பொருட்கள் பறிமுதல் செய்யப்படவில்லை என்றும் அனைத்து சொத்துக்களையும் தேவைப்படும் போது மீண்டும் நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஜெயலலிதாவின் பணி செயலாளரான வி பாஸ்கரன் என்பவரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். இதையடுத்து மீண்டும் பாஸ்கரிடம் ஒப்படைக்கப்பட்ட ஜெயலலிதாவின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உடனடியாக நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிடக் கோரி நரசிம்மமூர்த்தி கர்நாடக சட்டத்துறை தலைமை செயலாளரிடம் மனு தாக்கல் செய்துள்ளார். ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் தொடர்புடைய அனைத்து சொத்துக்களையும் உடனடியாக நீதிமன்றத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்து அதை காலதாமதம் இன்றி ஏலத்தில் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. திருப்பதி திருமலை பகுதியில் பதினைந்து வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் பாத யாத்திரை செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி மலைக்கு பாத யாத்திரையாக சென்ற சிறுமி லக்ஷ்மிதாவை கடந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி சிறுத்தை ஒன்று தூக்கி சென்று கடித்து குதறியது. இந்த சம்பவத்தில் சிறுமி லக்ஷிதா உயிரிழந்தார். சிறுமி லக்ஷிதா உயிரிழந்த சம்பவம் திருப்பதி பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பதி மலைக்காட்டில் சிறுத்தை புலிகளின் எண்ணிக்கை சமீப காலத்தில் அதிகரித்துள்ளது. திருப்பதி திருமலை இடையே உள்ள சாலைகள் மற்றும் பக்தர்கள் பாத யாத்திரையாக நடந்து செல்ல பயன்படுத்தும் வழித்தடங்கள் ஆகியவற்றின் அருகே சிறுத்தை புலிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருமலை வனப்பகுதியில் நடமாடும் விலங்குகளால் பாத யாத்திரை செல்வோருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. குறிப்பாக சிறுவர்களை சிறுத்தைகள் இழுத்து செல்லும் சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்துள்ளன. எனவே பாதுகாப்பு கருதி திருமலை பகுதியில் பதினைந்து வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் பாத யாத்திரை செல்ல தேவஸ்தானம் தடை விதித்துள்ளது. திருமலையில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டுமே இருசக்கர வாகனங்கள் அனுமதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் விடிய விடிய பெய்த கனமழையினால் சுரங்க பாதைகளில் பெரிய அளவில் எங்கும் தண்ணீர் தேங்கவில்லை என்று சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரவு முழுவதும் பலத்த மழை வெளுத்து வாங்கியது. விடிய விடிய பெய்து வரக்கூடிய கனமழையினால் பாதிப்புகள் ஏதேனும் ஏற்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பாக சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். இதுகுறித்து பேசிய மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன், சென்னையில் உள்ள சுரங்க பாதைகளில் பெரிய அளவில் எங்கும் தண்ணீர் தேங்கவில்லை என தெரிவித்தார். கத்திப்பாராவிற்கு கீழே உள்ள சுரங்க பாதையில் தேங்கிய மழை நீரையும் மாநகராட்சி அதிகாரிகள் சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு சரி செய்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் கனமழை காரணமாக பாதிப்புகள் ஏதேனும் ஏற்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பாக சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக கூறியுள்ளார். நீட் மசோதாவில் கையெழுத்திட மாட்டேன் என தமிழக ஆளுநரின் பேச்சுக்கு மாணிக்கம் தாகூர் எம்பி கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரை திருநகர் மீனாட்சி தெருவில் உள்ள விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாணிக்கம் தாகூர் எம்பி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் மிகவும் ஏமாற்றமாக அமைந்ததாக தெரிவித்தார். நீட் தேர்வு மசோதாவில் கையெழுத்திட மாட்டேன் என ஆளுநர் பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது என கூறிய அவர், ராகுல் காந்தியின் பேச்சை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்ய விடாமல் பாஜகவினர் கூச்சலிட்டது வருத்தமளிப்பதாக கூறினார்.
இருபதாம் தேதி தொடங்கிய கூட்டத்தொடர் பன்னிரெண்டாம் தேதி வரை, பதினாலாம் தேதி வரை எதுவும் நடக்காமல் சென்றது. வருத்தத்தை அளிக்கிறது. இதற்கு முழு காரணமும் மோடி, பிரதமர் மோடி அவர்களையே சாரும். பிரதமரை போல பேசாமல் பாஜக கட்சியினுடைய தலைவரை போல பேசுகிறார் பிரதமர் மோடி. தொடர்ந்து பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதை தடுப்பதற்காக பாஜகவினுடைய மொத்த அமைச்சரவையே சேர்ந்து கூச்சல் போடுவதை நம்மால் பார்க்க முடிந்தது.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து சுவாமி தரிசனம் செய்தனர். ஆற்காடு தோப்புக்கான பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ராணிப்பேட்டை, ஆற்காடு, சோளிங்கர், அரக்கோணம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு தீ மிதித்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனமும் செய்தனர். புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் tamilnadu கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது.
புதுக்கோட்டை, திருச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த மாற்றுத்திறனாளி அணிகள் பங்கேற்ற இதில் இரண்டு சுற்றுகளாக போட்டி நடைபெற்றது. இறுதிப் போட்டிக்கு தகுதியான இரண்டு அணிகளான புதுக்கோட்டை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட் அணியும் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட் அணியும் இறுதிப் போட்டியில் பங்கேற்றது. அதில் திருவண்ணாமலை அணி வெற்றி பெற்று கேடயம் மற்றும் பரிசு பதக்கங்களை பெற்று சென்றது. மன்னார்குடி அருகே மாத தவணையில் வீட்டுமனை வழங்கும் திட்டத்தின் கீழ் பல கோடி ஊழல் செய்த நீதிமோகன் என்பவரை கைது செய்ய வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுலப தவணையில் வீட்டுமனை வழங்குவதாக பொதுமக்களிடம் இருந்து நீதிமோகன் ஒரே இடத்தை பல பேருக்கு விற்பனை செய்து சுமார் இருபத்தைந்து கோடிக்கு மேல் ஊழல் செய்திருப்பதாக கூறப்படுகிறது.
மன்னார்குடி அருகாமையில் உள்ள துண்டல் துண்டகட்டல கிராமத்தில் இருக்கக்கூடிய நிலம் ஒரு முப்பத்தி ரெண்டு ஏக்கர், கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி எழுபத்தி பேரை வந்து சேர்த்து விட்டவங்க கிட்ட அந்த நிலம் வந்து இருக்கு. இந்த நிலத்தையும், அதாவது இந்த கம்பெனிக்கு பணம் கட்டிய ஏஜென்ட்டுகள் நிறைய இருக்கிறாங்க மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணி, அவங்களெல்லாம் இல்லாத சம்பந்தம் இல்லாத ஒரு நபருக்கு எழுதி கொடுத்து அவர் பராமரிக்கிறன்ற பேர்ல இந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் இருக்கக்கூடிய இந்த உத்தரவாதத்தையும் அவர் வந்து அபகரிக்க பார்க்கிறார். ஆக இது மாதிரி தொடர்ந்து அவர் வந்து நான் பிரச்சனையை தீர்க்கிறேன் தீர்க்கணும்னு மோசடியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழக அரசாங்கமும் காவல்துறையும் உடனடியா இது மீது வந்து உரிய கவனம் செலுத்தி மேலும் வந்து ஒரு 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 இறுதிக்கட்ட நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் உடனடியா அவங்க கட்டின பணத்திற்கு வட்டியோட சேர்த்து அல்லது வீட்டு மனையாக உடனடியா வழங்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டுமா இந்த மக்கள் சார்பாக கேட்டு.
வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தின் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்களை செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். அதிமுக மதுரை பொன்விழா எழுச்சி மாநாடு பிரச்சார வாகனத்தை ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதிமுக சார்பில் மதுரையில் இருபதாம் தேதி பொன்விழா எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கு tamilnadu முழுவதும் உள்ள அதிமுக கட்சி நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுத்து பங்கேற்க செய்ய ஏதுவாக அதிமுக பொன்விழா மாநாடு பிரச்சார வாகனம் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் சென்று வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பிரச்சார பயணத்தை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மாவட்ட கழக செயலாளருமான சு ரவி பிரச்சார வாகனத்தின் ஊர்வல பேரணியை தொடங்கி வைத்தார். இதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருந்து சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வேலூர் கோட்டை மைதானத்தில் சுதந்திர தினவிழாவை ஒட்டி சுதந்திர கீதம் என்ற தலைப்பில் கின்னஸ் சாதனை முயற்சியாக பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய சுதந்திர போராட்டங்களுக்கு முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்று ஆறாம் ஆண்டு நிகழ்ந்த சிப்பாய் புரட்சி நடைபெற்ற வேலூர் கோட்டை மைதானத்தில் சுதந்திர கீதம் என்ற தலைப்பில் பெற்ற கின்னஸ் சாதனை முயற்சியாக பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமார் நானூற்று எண்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் மூவர்ண கொடி ஏந்தியும் சங்குகள் முழங்கவும் தேசபக்தி பாடலுக்கு பரதமாடினர். இறுதியில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனைக்கான சான்றிதழ் மற்றும் பதக்கமும் வழங்கப்பட்டது. நீட் விவகாரத்தில் ஆளுநர் சொந்த கருத்தை திணிக்கவே கூடாது என தெரிவித்துள்ள அன்புமணி ராமதாஸ் இத்தோடு இதுபோன்ற பேச்சை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரித்துள்ளார். சென்னை பல்லாவரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்கம் மற்றும் மாணவர் சங்கம் சார்பில் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரி நீர் பிரச்சனையில் கர்நாடக அரசு அடாவடித்தனம் செய்து வருவதாக தெரிவித்தார். நீட் பயிற்சி மையங்களை தமிழகத்தில் இருந்து மூட வேண்டும் என தெரிவித்த அவர், ஆளுநர் இது போன்ற பேச்சை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரித்தார். கரூரில் அமைந்துள்ள நெரூர் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் பதினான்காம் ஆண்டு நாதஸ்வர உற்சவ பெருவிழாவில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட நாதஸ்வரம் மற்றும் தவில் வித்வான்கள் பங்கேற்று நாதமழை பொழிந்தனர். கரூரை அடுத்த நெரூர் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் அக்னீஸ்வரருக்கு நாத உற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். இதில் நாதஸ்வர வித்வான்களும் தவில் வித்வான்களும் கலந்து கொண்டு அக்னீஸ்வரருக்கு நாத அஞ்சலி செலுத்தும் விதமாக இசை நிகழ்ச்சி நடைபெறும். இதையடுத்து இந்த ஆண்டும் திருக்கோவில் வளாகத்தில் பதினான்காம் ஆண்டு நாத உற்சவ பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த நாதஸ்வர வித்வான்களும் தவில் வித்வான்களும் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தியாகராஜரின் பஞ்சரத்ன கீர்த்தனைகள் மற்றும் பக்தி பாடல்கள் போன்றவற்றை இசைத்து நாத மழையாக பொழிந்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மீன்பிடிக்க ஆற்றில் இறங்கிய விவசாயி முதலையிடம் சிக்கி படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தண்டாரம்பட்டு அடுத்த வேப்பூர் செக்கடி கிராமத்தை சேர்ந்தவர் வெங்கடேசன் நேற்று மாலை அருகில் உள்ள தென்பெண்ணை ஆற்றில் மீன் பிடிப்பதற்காக இறங்கியுள்ளார். அப்போது ஆற்றில் இருந்த முதலை தாக்கி கடித்து ஆற்றினுள் இழுத்து செல்ல முயன்றவுடன் வெங்கடேசன் அலறி கூச்சலிட்டுள்ளார். வெங்கடேசனின் அலறல் சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்தினர் விரைந்து செயல்பட்டு முதலையை விரட்டி வெங்கடேசனை மீட்டு படுகாயமடைந்த அவரை சிகிச்சைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்த சம்பவம் குறித்து தண்டாரம்பட்டு காவல் நிலைய துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மீன்பிடிக்க ஆற்றில் இறங்கிய விவசாயி முதலையிடம் சிக்கி படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வேலூர் மாவட்டத்தில் இரண்டு காவலர்களை தாக்கிவிட்டு தப்பி ஓடிய ஐந்து வாலிபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். வேலூர் ஆட்டோ ஸ்டாண்டில் ஐந்து வாலிபர்கள் மது போதையில் கலாட்டா செய்துள்ளனர். ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பாலாஜி மற்றும் தமிழ் ஆகிய இரண்டு காவலர்கள் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்று கலாட்டா செய்து கொண்டிருந்த கஞ்சா போதை வாலிபர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அவர்கள் காவலர்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு மறைத்து வைத்திருந்த கத்தியால் காவலர்களை குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினர். இதில் காயமடைந்த காவலர்கள் இருவரும் வேலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய வாலிபர்களை தேடி வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே சட்டவிரோதமாக சாராயம் விற்பனையில் ஈடுபட்டு வந்த பிரபல சாராய வியாபாரியை காவல்துறையினர் கைது செய்தனர். கெங்கவல்லி குடியிருப்பு பகுதியில் சட்டவிரோதமாக சாராய பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தது. புகாரின் பேரில் காவல்துறையினர் தனிப்படை அமைத்து தீவிர சாராய வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பிரபல சாராய வியாபாரி பாபு என்பவர் வீட்டில் சாராயத்தை பதுக்கி வைத்து விற்பனை செய்து கொண்டிருந்த போது அவரையும் கையும் களவுமாக கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் இருந்து நூற்று பத்து லிட்டர் சாராயத்தையும் பறிமுதல் செய்தனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஐந்தாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு ரூபாய் நாற்பது குறைந்து ஒரு சவரன் நாற்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்து ஆறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சூரியனை ஆய்வு செய்யும் முதல் விண்வெளி அடிப்படையிலான இந்திய ஆய்வகமான ஆதித்யா எல்லை ஏவுவதற்கு இஸ்ரோ தயாராகியிருக்கிறது. ஆதித்யா எல் ஒன் பேலோடுகளின் சூட்கள், கரோனல் வெப்பமாக்கல், coronal mass ejection, pre flare மற்றும் பிளேயர் செயல்பாடுகள் மற்றும் அவற்றின் பண்புகள், விண்வெளி வானிலையின் இயக்கவியல், துகள் மற்றும் புலங்களின் பரவல் போன்ற பிரச்சனைகளை புரிந்து கொள்வதற்கான மிக முக்கியமான தகவல்களை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெங்களூரு you are Rao செயற்கைக்கோள் மையத்தில் இருந்து இந்த செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் நிலவின் தென்துருவத்தை ஆய்வு செய்ய சந்திராயன் த்ரீ விண்கலத்தை L V M three M four rocket மூலம் விண்ணில் செலுத்தியது. இதில் தற்போது வரை நிலவின் சுற்றுவட்ட பாதை குறைப்பின் இரண்டு கட்டங்கள் முடிவடைந்துள்ளன.
மீண்டும் தலைப்பு செய்திகள். நீட் விலக்கு மசோதாவை பொறுத்தவரை ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. உயிரை மாய்த்துக் கொள்ளும் சிந்தனை வேண்டாம் என மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை. நீட் தோல்வி தற்கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி எப்போது? நீட் விலக்கு சட்ட முன்வரைவுக்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என vaiko வலியுறுத்தல். நாங்குநேரி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு சென்னை ஸ்டான்லி மருத்துவர்கள் சிகிச்சை. அறுவை சிகிச்சை தொடர்பான முதற்கட்ட பணிகள் தீவிரம். சுதந்திர தினத்தை ஒட்டி சிறப்பாக பணிபுரிந்த காவலர்களுக்கான குடியரசுத் தலைவர் விருது. தமிழகத்தை சேர்ந்த இருபத்தி ஓரு காவலர்களுக்கு விருது அறிவிப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான வழக்கு ஆவணங்கள் வழங்க வேண்டும். செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Madhimugam Prime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.